வணக்கம் நண்பர்களே. இந்தியா இங்கிலாந்து மூணாவது டெஸ்ட்டு பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கு. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழில் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இங்கிலாந்து எடுத்த அதே சேம் ஸ்கோரு. ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு அஞ்சு விக்கெட் இருந்தது. இந்தியா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ரன்னு, ஒரு எழுபதுலேருந்து நூறு ரன் லீடு இருக்கக்கூடிய நிலைமையில் இருந்தது. ஆனால் அடுத்த அறுபது ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் போயிடுச்சு. இந்த Washington சுந்தர் இருக்கான் பாருங்க, அவனுக்கு பேட்டிங் ட்ரைனிங் கொடுக்கறத விட டெய்லண்டர் கூட எப்படி விளையாடணும்னு சொல்லிக் கொடுக்கணும். ஜடேஜா அவுட் ஆகும்போது அவன் பாருங்க, ஆகாஷ்தீப் வர்றேன், இவனே ஒரு ஓவருக்கு ஒரு ரன் கூட அடிக்க மாட்டேங்கிறான் Washington சுந்தர். ஓவர் போடும்போது மொதல் பால்லே போய் எடுத்து நான் ஸ்ட்ரைக்கில் போய் நின்றுக்கிறேன். ஆகாஷ்தீப் பார்த்தேன், அவனால் தடுமாறான், அவ்வளோ நல்லா தெரியுது. ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ கேட்டு அம்பையர் அவுட்டு கொடுத்தும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவனுக்கு அவுட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்த ஓவரில் ஆகாஷ்தீப் அவுட்டு. திரும்ப பார்த்தீங்கன்னா பும்ரா வந்தவொடனே இதே வேலை தான் மறுபடியும் பண்ணுறான். பும்ரா ரெண்டு முறை ஆர்ச்சர் பவுலிங் போடும்போது நான் அந்த எண்டுக்கு வரலன்னு சொல்கிறேன். இருந்தாலும் இவன் வந்து என்ன பண்ணிட்டான், அடுத்த ஓவர் மூணு பால் ஃபேஸ் பண்ணிட்டு அங்கே போய் நின்றுக்கிறேன். அந்த ஓவரில் பும்ரா அவுட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அறுபது எழுபது ரன் அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு நல்ல லீடு கிடச்சிருக்கும். ஏன்னா இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் இரநூத்தம்பது ரன் தான் அடிச்சிருந்தாங்க. இப்போ நாலாவது நாளில் இங்கிலாந்து இரநூத்தம்பதுல முந்நூறு ரன் கூட அடிக்கட்டுமே, ஒரு அறுபது ரன் லீடு கிடச்சிருந்ததுன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ரன் டார்கெட் இருந்திருக்கும். ஈஸியாக சேஸ் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி இதே பிச்சில் தான் இங்கிலாந்து இதுக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா நடந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் கம்மின்ஸு, ஹேசல்வுட்டு, மிச்சல் ஸ்டார்க் போட்ட பவுலிங்கையே இரநூத்தம்பது சேஸ் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா நல்ல வாய்ப்பு இருந்தது. ஸோ முதல்ல என்ன பண்ண, அவனுக்கு டெய்லண்டர் கூட எப்படி விளையாடுன்னு சொல்லி தரணும். இந்த இவன் பாருங்க, ஹர்திக் பாண்டியெல்லாம் பண்ணுவான், அந்த எண்ணில் நிப்பாட்டிடுவான், நீ நில்லு நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லு. முதல்ல அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாதான் இந்தியாவோட டெய்லண்டர்ஸ் நல்லா விளையாட முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.